Tamil Cinema News dot in.
ஆஸ்திரியாவில் மனைவியை கொலை செய்து அவரது உடலை வெட்டி பாத்திரத்தில் சமைக்க முயன்ற கணவனால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரியாவில் சேர்ந்த மார்க்கஸ் வேல் வயது இருபத்தி ஏழு, அவரது மனைவி மாய்கா பிரியாசியா வயது இருபத்தி மூணு. இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். மார்க்கஸ் வேல் கப்பலில் சமையல்காரனாக வேலை செய்து வந்ததால் சம்பளம் குறைவாகவே கிடைத்துள்ளது. இருவரும் ஆடம்பரமாக செலவு செய்துள்ளனர். காலப்போக்கில் வறுமை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து என்ன செய்வது என்று இருவரும் யோசித்துள்ளனர். அப்போது மனைவி விபச்சார தொழில் செய்யலாமா என்று கணவன் மார்க்கஸிடம் தெரிவித்துள்ளார். அவரும் சரி, நல்ல தொழில்தானே, செய்யலாம் என்று முடிவெடுத்து அதற்கான நடவடிக்கைகளை பார்ப்பதற்கு வெளிநாட்டுக்கு அடிக்கடி சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவருக்கும் அடிக்கடி சண்டை வந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மின்சார அலுவலகத்துக்கு மார்க்கஸ் போன் செய்து தனது வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது, உடனடியாக வந்து சரி செய்து கொடுங்கள் என்று தெரிவித்துள்ளார். இவருடைய பதிவை ஏற்றுக்கொண்டு மின் ஊழியர்கள் வீட்டுக்கு வந்துள்ளனர். சமையல் அறையில் பன்றி ஒன்றை சமைத்துக் கொண்டிருக்கிறேன், துர்நாற்றம் வரும், அதனை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மின் ஊழியர்கள் பன்றி மாதிரி தெரியலையே, மனிதன் உடல் போல உள்ளது என்று நினைத்துள்ளனர். அவசர அவசரமாக மின்சார இணைப்பை சரி செய்துவிட்டு காவல் நிலையத்துக்கு சென்று வீட்டில் பார்த்ததை போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் தகவல் பெற்ற போலீசார் மார்க்கஸ் வீட்டுக்கு சோதனை செய்ய வந்துள்ளனர். இதனை பார்த்த மார்க்கஸ், சோதனை செய்யுங்கள், வீட்டுக்கு பின்புறம் நாய்களை கட்டி போட்டுள்ளேன், அவற்றை அவிழ்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் வெகு நேரம் ஆயும் அவர் வரவில்லை. போலீசார் சென்று பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் கழுத்து அறுத்த நிலையில் இறந்து கிடந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த போலீசார் சமையல் அறைக்கு சோதனை செய்த போது அங்கு மனைவியின் உடலை வெட்டப்பட்டு சமையல் பாத்திரத்தில் கொதிக்கின்ற நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். கொலை மற்றும் தற்கொலை எப்படி நடந்தது என்ற காரணம் இதுவரை தெரியவில்லை என்பதால் இந்த தகவலை போலீசார் தற்போது வெளியிட்டுள்ளனர். இதை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.